உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் 2025ஆம் ஆண்டிலே எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் என்று பார்த்தால் கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடிய அன்பர்கள், ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி நன்கு உணர்ந்தவர்கள், அதனால் எதிர்காலத்திலே திட்டமிட்டு செயல்படக்கூடியவர், பிறருக்கு ஆலோசனை வழங்கி அவர்களையும் உயர்த்தி தங்களையும் உயர்த்தக்கூடிய வல்லமை உடையவர்கள், நுணுக்கமான அறிவை பெற்றவர்கள், கணிதத்திலே கெட்டிக்காரர்கள், பேச்சிலே படே கில்லாடியாக இருக்கும் இவர்கள் தங்கள் பேச்சின் மூலம் அனைத்து சாதனைகளையும் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட kanni ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு பலாபலன்களை இப்பொழுது இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பு இந்த மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. 1 புதன், 2 சூரியன், 3 செவ்வாய், 4 சுக்கிரன். இந்த பெயர்ச்சிகள் காரணமாக இதிலே உள்ள நிறை குறைகளோடு கலந்து இந்த பதிவு கொடுக்கப்படுகிறது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும்.
ஆறாம் இடத்திலே சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகளையும் சமாளிக்கின்ற திறமையும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பும் மாறும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் மறைந்து ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்கள் அரவணைப்பு அதிகமாகும். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 ஆண்டு குறிப்பாக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து இட நினைப்பவர் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாய் பேசுவது நல்லது. நண்பரிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவரை பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதிலே தடை ஏற்படலாம். கவனமாய் படிப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக 2-3 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சில தொழில்கள் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். கலைஞர்கள் சீரான நிலையில் இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட அதிகமாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும்? உங்கள் துணிச்சலான சாதனைகள் வெளிப்படும். செயலிலே வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத் துறையை சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயன துறையிலே உள்ளவர்கள், விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்கள் துறைகளிலே வளர்ச்சி காண்பார். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 ஆண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்க பெறுவார். மாணவ மணிகள் தங்கள் திறமைக்கு உரிய வளர்ச்சியை காண்பார்கள். கலைத்துறையினர் எண்ணம் ஈடேறும். சமுதாய நல பணியாளர்களுக்கு பாராட்டு குவியும். வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் ஆக்கம் பெறும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025ஆம் ஆண்டு கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக காரியங்கள். முடிந்த வரையில் வெள்ளிக்கிழமையிலே அம்மன் கோயிலுக்கு சென்று வரவும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு புதன் வெள்ளி, தேய்பிறை ஞாயிறு வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 8, 9 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 17, 18 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 8, 4 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு பலாபலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியும் பராபரமே என்ற நிலையை கடந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.